A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
Sagadevar online astro TV. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா. அடுத்த பேச்சாளராக சேலத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் எனது மாணவி உயர் திருமதி தீபலக்ஷ்மி அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் இந்த வாய்ப்பினை வழங்கிய எனது குருநாதர் sivasooriyan அவர்களுக்கு நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் வழிபாடு, அதாவது இன்றைய சூழ்நிலையில் குலதெய்வ வழிபாடு என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே மிகவும் அரிதான வழிபாடாக இருக்குது. குலதெய்வம் தெரிஞ்சிருந்தாலும் என்னன்றது வழிபாடு பண்ண முடியல, இல்லை கோவில் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலைக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு. குலதெய்வம் தெரிஞ்சிருந்தாலும் இல்லை வந்து ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்நாளில் குலதெய்வ வழிபாடு என்னன்னு தெரிஞ்சு நம்ம வழிபாட்டால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் சகல விதமான சௌபாக்கியங்களும் ஒருத்தருக்கு கிடைக்கணும், அவங்களுடைய ஃபேமிலியில் கிடைக்கணும்னா குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ குலதெய்வம் தெரியாதவங்க இல்லை குலதெய்வ கோயில் வந்து மிக தூரத்தில் இருந்தாலும் அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு. அவங்க எல்லாருமே வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதிக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு நல்ல நாள், அதாவது செவ்வாய் இல்லை வெள்ளிக்கிழமைகளை இல்லை வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி அமாவாசை தினங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காலையில் விடிய காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டின் தலைவாசல் முன்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பு சொம்புல நீர் நிரப்பி மாயிலை ஃபஸ்ட்டு தேங்காய் மஞ்சள் குங்குமத்தோடு வச்சு பூஜை அறையில் புது அகல் மண்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 7 நாட்கள் அல்லது ஒரு 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா குலதெய்வம் என்னன்றது தெரியாதவங்களுக்கும் இல்லை குலதெய்வம் தெரிந்திருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்களுக்கும் இதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இதை தொடர்ந்து வந்து இன்னும் சில பேருக்கு வந்து குலதெய்வம் என்னன்னு தெரியும், ஆனால் வந்து கோவிலுக்கு வந்து போக முடியாது. ஸோ அது மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது பிறந்த ஜென்ம நட்சத்திரம், யாருடைய குலதெய்வத்துக்கு போகிறோமோ அவங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வந்து செலக்ட் பண்ணி ஃபஸ்ட் டைம் போகும்போது வளர்ப்பிறையில் போகணும். அந்த ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வளர்ப்பிறையில் கோவிலுக்கு போகணும். ப்ளஸ் வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களால முடிஞ்சது 1 கிலோ பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம் இவற்றை வந்து தானமாக வழங்கிட்டு போனோம் அப்படின்னா மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். வாய்ப்பினை நல்கிமைக்கு நன்றி, வணக்கம்.